Hi friends, welcome to Birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த ரொமான்டிக் காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் அழகிய திமிரே எபிசோட் ஆறு. சாரதா குணாவை பார்த்து, ஏங்க நம்ம காவியா ஜாதகத்தை போய் பார்த்தோம். நம்ம காவியா கல்யாணம் கொஞ்சம் சிக்கல்ல தான் முடியும்னு ஜோசியர் சொன்னார். அதை கேட்டதிலிருந்து மனசு சரியில்லைங்க என்று குணாவிடம் புலம்பிக் கொண்டிருந்தார் சாரதா. என்ன சாரதா சொல்ற என்று கவலையாய் குணா கேட்க, ஆமாங்க, கிரக நிலை சரியில்லையா, அவ கல்யாணம் ஒரு சிக்கல்ல தான் முடியும், அப்படியே முடிஞ்சாலும் அவ புருஷனோட வாழ மாட்டா, அப்படி இப்படின்னு ரொம்ப சொன்னாருங்க. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குங்க. சாரதா, எதை பத்தியும் நினைச்சு கவலைப்படாத. அவளுக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். அதை பத்தி இப்பயே ஏன் யோசிக்கணும்? எது நடந்தாலும் நாம இருக்கோம், அதனால கவலைப்படாம போமா என்றார். சாரதாவிற்கு ஆறுதல் சொன்ன குணாவால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. அப்படியே கவலையாக அமர்ந்து விட்டார். காவியா பாலாவின் கண்களில் படாமல் போக்கு காட்டி கொண்டிருந்தாள். காதலை சொல்லும்போது இருந்த ஒரு அசாத்திய துணிச்சல் அதனை அதற்கு உரியவனை எதிர்கொள்ளும் போது அவளிடமில்லை. அவனை பார்க்கும் நொடிக்காக ஏங்கும் அவளால் அவனை பார்த்த பிறகு அவனது கண்களை சந்திப்பதற்கு தயங்கினாள். பெண்மையின் நாணம் அவளிடம் மிளிர்ந்தது. தன் அறையில் மெத்தையில் அமர்ந்திருந்த காவியா தன்னவனின் புகைப்படத்தை தன் கைகளால் வருடிக்கொண்டே அவனை பார்த்து ரசித்து கொண்டிருந்தாள். நீ ஏண்டா என்கிட்ட லவ்வ சொன்ன? இப்ப பாரு, என்னால் வேற எந்த வேலையிலையும் கவனம் செலுத்த முடியல, எல்லாம் உன்னாலதான் என்று அவனது புகைப்படத்தை பார்த்து புலம்பிக் கொண்டிருக்க, அதை பார்த்த மதன், ஐயோ என் அத்தை பெத்த சொத்தையே, என் மாமா பெத்த மல்லிகை பூவே, உனக்கா இந்த நிலைமை? இவ்வளவு சீக்கிரம் உனக்கு பைத்தியம் முத்தி போகும்னு நான் எதிர்பார்க்கலையே. கடவுளே, நேத்து என் கனவுல வந்த எங்க செத்துப்போன பாட்டி கூட சொல்லலையே, ஐயோ காவியா என்று சோகமாய் புலம்பியபடி மதன் தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டான். இதை கேட்ட காவியா, டேய் மரியாதையா போயிடு, நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது என்று கத்த, சரி சரி, இப்போ என்ன, நான் போகணும் அவ்வளவுதானே, நான் போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சந்தேகம். உனக்கு இப்போ என்னடா சந்தேகம்? அப்படியே இருந்தாலும் அதை கேட்க இதுவா நேரம் என்றாள் எரிச்சலுடன். இல்லை, உன் காதல் அமர காதலா அமரா காதலா? அதென்ன அமரக்காதல் அமரா காதல் என்றாள் காவியா சந்தேகமாய். அதுவா, அமர்ந்து யோசிச்சா அமர காதல், அமராம யோசிச்சா அமரா காதல் என்றான் கண்களை உருட்டியபடி. இன்னைக்கு நான் கொலகாரியா ஆனாலும் பரவாயில்ல உன்ன என்று அவள் துரத்த அவன் அவள் கைகளுக்கு சிக்காமல் ஓடினான். டேய் நில்லுடா என்று துரத்தி கொண்டு ஓட எதன் மீதோ மோதிக்கொண்டு நின்றாள். தடுமாறி விழப்போனவளை இரு கரங்கள் தாங்கி பிடித்தது. அவர்கள் நின்ற நிலையை பார்த்து மறுபடியும் திரும்பி வந்த மதன், ஐயோ அத்த என்று கத்த, அந்த சத்தத்தில் காவியா சுயநினைவிற்கு திரும்ப ஹ ஹ ஹ என்று மதன் சத்தமாய் சிரித்தான். அவனை முறைத்துவிட்டு நவீனை பார்க்க முடியாமல் வெட்கத்தில் தலை குனிந்தாள். நவீன் அண்ணா, நீங்க பொண்ணு வெக்கப்பட்டு பார்த்திருப்பீங்க, ஆனா குரங்கு வெக்கப்பட்டு பார்த்திருக்கீங்களா என்று மதன் கேட்க, இல்லை என்று நவீன் உதட்டை பிதுக்க, அதுதான் உங்க முன்னாடியே இருக்கே பார்த்துக்கோங்க என்று மதன் சிரிப்புடன் கூற, காவியா மதனை பார்த்து பல்லை கடித்து கொண்டு சென்றாள். டே மதன், ஏண்டா அவளை கிண்டல் பண்ணிட்டே இருக்க? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னை கடிச்சு கொதற போறா, அப்புறம் வருத்தப்பட்டு பயனில்லை மகனே என்றான் நவீன். என்னண்ணா செய்யறது? எங்கள் வீட்டில் எங்களுக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு உடஞ்ச பீஸ் காவியா மட்டும்தான். உன் தலைவிதியை யாரால மாற்ற முடியும் என்று நவீன் கூற, ஆனா அண்ணா உங்கள் ஆள் அப்படியே உங்கள் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு இப்போ வரைக்கும் ஒரே ரொமான்ஸ் தான். ம் நடத்துங்க நடத்துங்க, ஒரு சின்ன பையனை கெடுக்கிறதே உங்களுக்கு வேலையா போயிடுச்சு என்றான் சோகமாய். சரி சரி வாங்க போகலாம், இல்லை போன மாப்பிள்ளை திரும்பி வந்தான் அப்படிங்கிற கதையா அந்த பிசாசு வந்துடுவா. என்னது நான் பிசாசா என்று குரல் கொடுத்தாள் காவியா. ஐயோ காவியா, பிக்னிக் போலாமான்னு அண்ணா கிட்ட கேட்டுட்டு இருந்தேமா என்று மேலே இருந்து குரல் கொடுத்தான் மதன். இவர்களின் விளையாட்டை ரசித்த நவீன் சிரித்து கொண்டே தன் வீட்டிற்கு சென்றான். மாலை நேரம் சூரியன் மெல்ல மறைய நவீனின் அம்மா வசந்தி, நவீன் இருவரும் சாரதாவை பார்ப்பதற்காக காவியா வீட்டிற்கு வந்திருந்தார். அவர்களை வரவேற்று சோஃபாவில் அமர வைத்துவிட்டு சாரதா காஃபி எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்கி குடித்த வசந்தி சாரதாவிடம் பேசிக்கொண்டிருந்தார். என்ன சாரதா இப்படி சொல்ற என்று வசந்தி கவலையாய் கேட்க, ஆமா அண்ணி, நான் என்னத்தை சொல்ல, உங்களுக்கே தெரியும் அண்ணி, காவியா தான் எங்க உயிர். அவரும் அஞ்சனா, சந்தோஷ் இவங்களை விட காவியா மேல உயிரையே வச்சிருக்காரு. அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாங்க யாரும் தாங்க மாட்டோம் அண்ணி. ஜோசியர் சொன்னதிலிருந்து எனக்கு மனசே சரியில்லை அண்ணி. அவர் விட பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு. ஆனா எனக்கு தான் மனசே கேட்கல. இவ இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கா. பொறுப்புன்னா எந்த கடையில விற்குதுன்னு கேட்குறா. ஒரு தாயா என்னோட கஷ்டம் என்னன்னு யாருக்குமே புரிய மாட்டேங்குது அண்ணி என்று வசந்தியிடம் தன் மன கவலைகளை கொட்டி கொண்டிருந்தார் சாரதா. இவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டு அருகில் அமைதியாய் அமர்ந்திருந்தார் மதனின் அம்மா ஜானகி. அவருடைய கவலை அவர் முகத்தில் தெரிந்தது. காவியாவை பெற்றது சாரதாவாக இருந்தாலும் வளர்த்தது ஜானகி ஆயிற்றே. தனது ஒரே அண்ணன் மகளின் வாழ்க்கையில் வரும் சிக்கல்கள் என்னவென்று தெரியாமல் கவலையாய் அமர்ந்திருந்தார். வசந்தியை பார்த்த காவியா, ஹாய் வசந்தி, எனக்காக பிரியாணி செஞ்சு கொண்டு வந்திருக்கீங்களா என்று கேட்டுக்கொண்டே காவியா அங்கு வர அவர்களின் பேச்சு தடைப்பட்டது. இது ரொம்ப முக்கியம், போடி போய் ஏதாவது உருப்படியா செய் என்று கோபத்துடன் சாரதா கூற, போங்கம்மா என்று சலித்தவளாய் வசந்தியின் மடியில் படுத்துக்கொண்டாள். வசந்தி சாரதாவிடம், சாரதா, குலதெய்வம் கோவிலுக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு, அதை நிறைவேற்ற போகணும், அதனால நீங்களும் குடும்பத்தோட வரணும், அவர் அண்ணா கிட்ட சொல்றேன்னு சொன்னாரு என்றார் வசந்தி. ஐயோ அண்ணி, இதெல்லாம் சொல்லணுமா, எல்லாரும் கண்டிப்பா வருவோம் என்றார் சாரதா.
ஜானகி, நீயும் தான் மறக்காம வந்துடணும் சரியா? வசந்தி அக்கா, நீங்க என்ன சொன்னாலும் சரிதான் என்றார் ஜானகி புன்னகையுடன். சரி சாரதா, அப்போ நாங்கள் கிளம்புறோம் என்று வசந்தி கிளம்ப நவீன் காவியாவிடம் கண்களாலே விடை பெற்றான். எல்லோரும் பேசிக்கொண்டே முன்னால் செல்ல அமைதியாய் வந்த காவியா கடைசியாய் சென்ற நவீன் கன்னத்தில் கண்ணிமைக்கும் நேரத்தில் முத்தமிட்டாள். எப்ப பார்த்தாலும் இவளுக்கு இதே வேலையா போயிடுச்சு என்று தன்னவள் கொடுத்த முத்தத்தை ரசித்தபடி சிரித்து கொண்டே சென்றான் நவீன். ஆனால் இந்த காதல் அரங்கேற்றத்தை பார்த்த மதன் கடுப்பானான். அவன் அவனுக்கு ஃபிகர் கிடைக்கிறதே பெரிய விஷயம். நவீன் அண்ணா, என்னண்ணா அப்பப்போ ஒரே ரொமான்ஸ் வேற. ஆனால் காவியா, நான் கூட உன்னை என்னமோன்னு நினச்சேன், நீ தேறிடுவடா தங்கம் என்று மனதிற்குள் பேசியவனாய் புலம்பியபடி சென்றான். நவீன் தன் வீட்டிற்கு சென்று தன் அறையில் உள்ள மெத்தையில் அமர்ந்தவன் காவியாவை பற்றி நினைத்து கொண்டிருக்க அவளிடம் பேச வேண்டும் போல் இருக்க அவனது போனை எடுத்து காவியாவிற்கு ஃபோன் செய்தான். காவியாவின் ஃபோன் அலறியபடியே இருந்தது. ஆனால் அவளின் சிந்தனைகள் அவளிடத்தில் இல்லை. மீண்டும் மீண்டும் ஃபோன் அடிக்க எடுத்து பார்த்தால் நவீன் தான் அழைத்தான். காவியா, ஹலோ சொல்லுங்க என்றாள். என்ன காவியா, ஃபோன் எடுக்க இவ்வளவு நேரம் என்று நவீன் கேட்க அவளுடைய மௌனமே அவனுக்கு பதிலாய் கிடைத்தது. என்னடி ஆச்சு, ஏன் அமைதியா இருக்க, என்கிட்ட சொல்லக்கூடாதா என்று நவீன் தன்மையாய் கேட்க, நவீன், நான் இப்பத்தான் நியூஸ் பார்த்தேன். ஒரு பொண்ணை காதலிக்க மறுத்ததால ஆசிட் ஊத்திட்டான் ஒருத்தன். அதை பார்த்ததிலிருந்தே மனசே சரியில்லை, அதான். அவளே பேசட்டும் என்று அமைதியாக இருந்தான் நவீன். எப்படி நவீன், என்னதான் பெண்களுக்கு இடஒதுக்கீடு சுதந்திரம் அப்படி இப்படின்னாலும் இப்படி நடக்கிறத மட்டும் தடுக்கவே முடியலை. ஒரு பொண்ணு தானே, அவளால் என்ன செய்ய முடியும்? அப்படித்தானே இப்படி எல்லாம் பண்ணுறாங்க. அந்த ஆசிட் அவள் முகத்தில் பட்டபோது அவள் எப்படி துடிச்சிருப்பா? அந்த பொண்ணோட இடத்துல தன் தாயையோ இல்லை தங்கையையோ ஆண் வர்க்கம் நினைத்து பார்க்க மாட்டேங்குது. உடல் பசிக்கு காதலிக்கிறவங்க தான் இப்படி கொடூரமான செயலை எல்லாம் செய்கிறாங்க. என்னால் முடியலை நவீன், எனக்கு மனசே சரியில்லை என்றாள் கவலையாய். காவியா ப்ளீஸ், இதை பற்றியெல்லாம் யோசிக்காத, பேசாம தூங்கு சரியா? நாட்டில் இது மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனையோ குற்றங்கள் நடக்குது. எல்லாத்துக்கும் நாம் கவலை மட்டும்தான் பட முடியும். சில வெறிபிடித்த மிருகங்கள் இதையெல்லாம் வீரம்னு நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த பிரச்சனை எல்லாத்தையும் பார்த்துக்க போலீஸ் சட்டம் இருக்கு. அதனால் எதை பற்றியும் யோசிக்காம தூங்குடி என்றான். ம் என்றாள் சோர்வாய். அவ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும் என்று மனதிற்குள் நினைத்தவன் சரி குட் நைட் என்று கூறி ஃபோனை கட் செய்தான். நல்ல உறக்கத்தில் இருந்த காவியாவை யாரோ அழைப்பது போல் இருக்க மெல்ல கண்களை திறந்தாள். எதிரில் நவீன் அவளை ரசனையுடன் பார்த்து கொண்டிருக்க சந்தோஷும் மதனும் பொறுமையை பொங்கல் வைத்து கொண்டிருந்தனர். ஏன் எல்லாரும் இங்கே இருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் தூக்கம் வரலையா? நவீனை பார்த்து, நீங்கள் நைட்டு உங்கள் வீட்டில் தானே இருந்து பேசுனீங்க, இப்போ எங்கே இங்கே இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா என்றாள் அடுக்கடுக்காய். நவீன் அதற்கும் சிரிக்க அவர்களை பார்த்த சந்தோஷும் மதனும் கடுப்படைந்தனர். ஏய் எருமை, வசந்தி அம்மா இன்னைக்கு கோவிலுக்கு போகணும்னு சொன்னாங்கல்ல, ஞாபகம் இருக்கா என்றான் மதன். அதுக்கு ஏண்டா கத்துற? விடிஞ்சா போறதுக்காக இப்பவே தயாராகிறீங்க? நல்ல வாயில வந்துடும். மணி என்ன பாரு, எட்டு மணி. இதில் எங்களை கேள்வி மேலே கேள்வி கேட்குற. நாங்கள் எல்லாம் ரெடி. அம்மணி தான் இன்னும் திருப்பள்ளி எழுச்சி ஆகலை, அதான் நாங்கள் பாடி எழுப்பலாம்னு வந்தோம். ஆனால் ஓ அருமை காதலர் வந்த வேலையை விட்டுட்டு ரொமான்ஸ ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் கடுப்பாகாமல் என்ன பண்ணுவாங்க? உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு கண்டிஷன், கோவிலுக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் ஏதாவது ரொமான்ஸ் பண்ணினீங்க நான் மனுஷனாக இருக்கவே மாட்டேன் என்றான் மதன் கடுப்பாக. இப்போ மட்டும் நீ என்ன மனுஷனாவா இருக்க என்று காவியா சந்தேகமாக கேட்க, அவளை ஏதோ சொல்ல வந்தவன் சந்தோஷ் தலையில் கை வைத்து அமர்ந்திருப்பதை பார்த்து, நீ ஏண்டா இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க என்று மதன் கேட்க, அது இல்லை மதன் மாம்ஸ், இவர்கள் லொக்கேஷனே இல்லாமல் டூயட் பாடுவாங்க. இப்போ நம்ம அழகாக ஒரு லொக்கேஷனுக்கு வேற கூட்டிகிட்டு போகிறோம், அதான் என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அவனை ஒரு முறை முறைத்த மதன், அது எப்படிடா அக்கா தம்பி எல்லாரும் இப்படி ஒரே மாதிரி இருக்கீங்க? எங்கள் மாமா குழந்தைங்கன்னு நினச்சி குட்டிச்சாத்தானையா பெத்து போட்டிருக்காரு. ஐயோ மாமா, அப்பாவா பெத்தாரு, அம்மா தானே பெத்தாங்க என்று தனது அதிமுக்கியமான சந்தேகத்தை கேட்க, நான் வரலடா சாமி, ஆளை விடுங்கப்பா என்று கூறி காவியா நவீனை பார்க்க அவர்கள் அவர்களின் உலகத்தில் இருந்தார்கள். இது கதைக்கு ஆகாதடா வாடா என்று சந்தோஷை இழுத்து கொண்டு போனான் மதன். அவர்கள் சென்ற பின் காவியாவின் அருகில் சென்று அமர்ந்து அவள் கைகளை தன் கைகளுக்குள் எடுத்துக்கொண்டான் நவீன். காவியா தன்னவனையே இமைக்காது பார்த்து கொண்டிருக்க அவனும் அவளையே இமைக்காது பார்த்து கொண்டிருந்தான். பல வார்த்தைகளால் பேச வேண்டிய காதலை அவனின் ஒற்றை பார்வை அவளுக்கு உணர்த்தியது. தனது நேசம் முழுவதும் தனது கண்களிலே காட்டிவிடும் அளவிற்கு அவளை பார்த்து கொண்டே இருந்தான். அவளது முன் உச்சி முடி விலக்கியவன் அவளது நெற்றியில் தன் இதழ்களை பதித்து, சீக்கிரம் கிளம்பி வாடா, இந்த நாள் நமக்கு ரொம்ப முக்கியமான நாள் சரியா என்று ஒரு அட்டைப்பெட்டியை கொடுத்தான். இது இன்னைக்கு போட்டுக்கிட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், சீக்கிரம் வந்துடு சரியா என்றபடி சென்றான். இந்த காவியா மேலே என்ன பண்ணிட்டு இருக்கா என்று கீழே புலம்பிக் கொண்டிருந்தார் சாரதா. அவரின் அவஸ்தையை பொறுக்க முடியாத நவீனின் தங்கை சண்மதி, அத்தை நீங்க சாப்பாடுன்னு சொல்லுங்க, உங்க பொண்ணு தான் முதல் ஆளா வருவா என்று சண்மதி கிண்டல் அடித்தாள். சண்மதியும் அஞ்சனாவும் ஹைஃபை கொடுத்து கொண்டனர். குளியலறைக்கு சென்று குளித்து முடித்து வெளியே வந்த காவியா நவீனின் பரிசை திறந்து பார்த்தாள். உள்ளே ஒரு அழகான சேலை இருப்பதைக் கண்டு அதன் அழகான வேலைப்பாட்டில் மயங்கி தன்னை மறந்து நின்றாள். அங்கு வந்த வசந்தி அவளின் கோலத்தை பார்த்து மனதிற்குள் சிரித்து கொண்டார்.
என்னடா புடவை கட்டி இன்னும் ரெடி ஆகலையா என்று கேட்க, ஐயோ வசந்தி, எனக்கு இதெல்லாம் கட்ட தெரியாது, அதான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், இதில் நீங்கள் வேற என்று சினுங்கினாள். வாடா தங்கம், நான் கட்டிவிடுறேன் என்றபடி அவளிற்கு சேலையை கட்டிவிட்டார். மேலும் சில ஒப்பனைகள் செய்து அனைத்தும் முடிந்த பின் ரவிவர்மனின் ஓவியம் போல் இருந்தவளை பார்த்து வசந்தியின் மனம் பெருமை பொங்கியது. அவளுக்கு கை நீட்டி முறித்தவள், சரி சரி வா கீழே போகலாம் என்றாள். ஐயோ அத்தை, நான் வரமாட்டேன், எனக்கு வெக்கமா வருது. காவியா, உன்கிட்ட இல்லாதது உனக்கு வராதது எல்லாம் பற்றி பேசாத, வா போகலாம், நேரம் ஆயிடுச்சு என்று அவளை இழுத்து கொண்டு வந்தார் வசந்தி. காவியா பச்சை நிறம் கோல்டு பார்டர் நிலத்தில் அழகான வேலைப்பாடுகளுடன் கூடிய புடவை அணிந்திருந்தவள் அதற்கு ஏற்றாற்போல் நகைகளும் கைகளில் கண்ணாடி வளையல்களும் தலை நிறைய பூ என்று பார்க்கவே அழகாக இருந்தவளின் மனம் முழுவதும் தன்னவனை சுற்றிதான் இருந்தது. காவியா தன் அத்தை ஜானகியின் அருகில் சென்றவள், காவியா, இந்த புடவையில நீ ரொம்ப அழகா இருக்க என்று கூறி அவளுக்கு திருஷ்டி கழித்தார். ஜானு, நிஜமாவே நல்லா இருக்கா என்றபடி காவியா கேட்க, தன் போனையே பார்த்து கொண்டு நின்றிருந்தவன் அப்பொழுதுதான் சட்டென்று நிமிர்ந்து தன்னவளை பார்த்தான். பச்சை வண்ண புடவையில் அழகு தேவதையாக ஜொலித்து கொண்டிருந்தவளை பார்த்தவன் ஒரு நொடி அதிர்ந்துதான் போனான். அவள் அழகாக புடவை அணிந்திருக்க அதில் அவளின் பளிங்கு போன்ற இடை தெரிய அதை பார்த்தவனின் மனம் ஒரு நிமிடம் தடுமாற ஆரம்பித்தது. தன்னவளின் பேரழகை ரசித்து கொண்டிருந்தவன் அவளின் அருகில் சென்று, காவ்யா, நீ ரொம்ப அழகா இருக்க என்றான். அவள் அவன் கூறியதை கேட்டு வெட்கத்தில் தலை குனிந்து கொண்டாள். சேலையில் அவளை முதன் முதலாக பார்த்த நவீன் தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தும் வழி தெரியாது திகைத்தான். அவளை யாரும் இல்லாத இடத்திற்கு தூக்கிச் செல்ல வேண்டும் போல் கைகள் பரபரத்தது. இருக்கும் இடம் அறிந்து தனது உணர்வுகளை அடக்கிக் கொண்டான். அவன் நிலையை பார்த்து அவனின் நண்பன் கார்த்திக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. காவியா நவீனை நிமிர்ந்து பார்க்க துணிவின்றி தனது முந்தானை சேலையை முறுக்குவதும் அதை விடுவதுமாக நின்றிருந்தாள். அம்மா தங்கச்சி, நீ சேலைய அப்படி முறுக்காதம்மா என்று கார்த்திக் கூற, அப்பொழுது காவியா கார்த்திக்கை நிமிர்ந்து பார்த்தாள். ஏன் என்ற கேள்வி அவள் பார்வையில் தொக்கி நின்றது. அது ஒன்றும் இல்லம்மா பாசமலரே, பொண்ணுங்க முந்தான சேலையை முறுக்கும்போது பாசக்கயிறை முறுக்கிற மாதிரியே இருக்குமா என்று அப்பாவியாய் சொல்ல அங்கே அனைவரின் முகத்திலும் சிரிப்பலை தோன்றியது. ஐயோ கார்த்திக் அண்ணா, யமன் இப்போ அப்படியெல்லாம் வர்றது கிடையாது, யமன் இப்போ யம காலத்துல தான் வராரு என்றான் சந்தோஷ்.
காவ்யா வெட்கத்தில் நிமிர்ந்து தன்னவன் நவீனை பார்க்க அவள் பார்த்த ஒரு நிமிடம் உறைந்து போனாள். அவனும் பச்சை நிற சட்டையும் பட்டு வேஷ்டியும் அணிந்திருந்தவன் பார்ப்பதற்கு கம்பீரமாக இருக்க அவன் நடக்கையில் அதற்கேற்றாற்போல் அவனின் முன்னணி முடியும் அழகாக ஆடிக்கொண்டே இருந்தது. அவனது சிறிய மீசையும் ட்ரிம் செய்யப்பட்ட தாடியும் அவனது முகத்திற்கு மேலும் அழகை சேர்க்க காவியா தன்னை மறந்து அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். நவீனும் காவியாவையே பார்த்து கொண்டிருக்க இவர்கள் இருவரையும் பார்த்த மதன், என்னதான் நடக்குது, என்னமோ பல நாள் கழிச்சு இப்பதான் பார்க்கற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க என்று கூற அப்போதுதான் நவீனுக்கு தான் செய்து கொண்டிருக்கும் காரியமே தெரிந்தது. நவீன் தன் தலையை அழுத்தமாக கோதியவன் அங்கு இருக்கும் சோஃபாவில் அமர அப்போதும் அவள் தன்னவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அனைவரும் சோஃபாவில் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்க, சரி சரி பேசிட்டு இருக்க நேரமில்ல, வண்டி வந்துடுச்சு, வாங்க போகலாம் என்றபடி அங்கு வந்தனர் குணாவும் ராஜேந்திரனும். அனைவரும் மகிழ்ச்சியுடன் குலதெய்வ கோவிலுக்கு சென்றனர். இக்கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.